காந்த குரலுக்கு சொந்தக்காரர் jayachandran காலமாயிட்டாரு. சிலரோட குரல் எல்லாருக்குமே பிடிச்ச குரலா அமைஞ்சிருக்கும். முக்கியமா எல்லா மியூசிக் டைரக்டர்களுக்கும் அட்ராக்டிவா ஒரு குரல் அமைஞ்சிடுச்சுன்னா அப்படியே கேட்ச் பண்ணிக்குவாங்க, அவங்கள தொடர்ந்து பயன்படுத்திக்குவாங்க. மக்களுக்கு இசை விருந்தை வந்து இவங்க கொடுத்துட்டு வராங்க. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கனமான குரல்கள் கொண்டவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ எம்ஜிஆர், சிவாஜிக்கு அது சரியா இருந்தது. அதுக்கப்புறம் ரஜினி, கமல் இவங்களோட வருகையின் போது ஒரு மென்மையான குரல் வளம் கொண்டவர்களை வந்து தேடினாங்க. அப்பதான் நமக்கு எஸ்பிபி மற்றும் ஜேசுதாஸ் இவங்கெல்லாம் வந்து கண்டெடுக்கப்பட்டாங்க. இப்படிப்பட்ட திரை ஆளுமை நடந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு குரல் எல்லாரையும் மயக்கிட்டு இருந்திருக்கு. அந்த குரல் யாருன்னு பார்த்தா அந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் பளியத்து ஜெயச்சந்திர குட்டன் என்ற பி jayachandran. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சாவது வருஷத்துல நிதி திரட்டும் நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருக்குங்க. இதுல jayachandran மெய்யுருக பாடி இருக்கிறாரு. அந்த பாட்டை இந்தியாவின் ஒளிப்பதிவு மேதை என்று போற்றப்பட்டவரும் இயக்குனர் ஸ்ரீதரின் ஆஸ்தான கேமராமானுமான ஏ வின்சென்ட் கேட்டு உடனே ஜெயச்சந்திரனை கூட்டு கை குலுக்கி கை தட்டி அவர் தோள் மேல தட்டி கொடுத்து அவருக்கு குஞ்சாலி மரக்கார் என்னும் படத்துக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்து பாட வச்சிருக்கிறாரு. இதுவே அவருக்கு முதல் படம், முதல் பாட்டா அமைஞ்சுது. அதுக்கப்புறம் நிறைய படங்கள், நிறைய பாடல்கள் இவருக்கு அமைஞ்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனின் பனி தீராத வீடு அப்படிங்கிற மலையாள படத்துல வாய்ப்பு கிடைச்சது. அது பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அப்படியே பாத்தீங்கன்னா மெல்லிசை மன்னன் இவரை tamil பக்கம் அப்படியே கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மூன்று முடிச்சு படத்துல ரெண்டு பாடல்கள் பாட இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த ரெண்டு பாடல்களையும் கமலுக்கு பாடியிருக்கிறாரு. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் என்ற சாங்கையும் ஆடி வெள்ளி தேடி உன்னை என்ற பாடலையும் இப்ப கூட கேட்டு பாருங்களேன். அப்படியே கமல் சாருக்கு அப்படியே இணைந்து ஒத்த ஒரு குரலாவே அமைஞ்சிருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா jayachandran குரலுக்கென தனி கூட்டம் உருவாச்சு. ஜெயச்சந்திரனோட குரல்ல பாதி ஜேசுதாஸ் இருக்காரு, பாதி எஸ்பிபி இருக்கிறாரு. டிஃப்ரெண்டா இருக்கே வாய்ஸ் அப்படின்ட்டு tamil ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டயத்துல இளையராஜா வந்திருக்கிறாரு. அப்போ காற்றினிலே வரும் கீதம் என்ற படத்துக்கு இசையமைத்திருக்கிறாரு. சித்திரை செவ்வானம் சிரிக்க கண்டேன் என்ற பாடலை ஜெயச்சந்திரனுக்கு கொடுத்திருக்கிறாரு. தொடர்ந்து இளையராஜா தன் இசையில எஸ்பிபிக்கு இப்படிப்பட்ட பாடல்கள், ஜேசுதாஸ்க்கு இப்படிப்பட்ட பாடல்கள், மலேசிய வாசுதேவனுக்கு இந்த பாடல்கள்ன்ட்டு வரிசைப்படுத்திட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரனுக்கு இப்படிப்பட்ட பாடல்கள் அப்படின்ற ஒரு பட்டியல்ல இவர் தனி இடம் பிடிச்சிருக்கிறாரு. கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமோ, மாஞ்சோலை கிளிதானோ, கொடியிலே மல்லிகைப்பூ, என்மேல் விழுந்த மழை துளியே, கட்டாலம் காற்று விழி உட்பட மனதை ரம்மியமாக்கும் நிறைய பாடல்களை இவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு.
tamil, மலையாளம் உட்பட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறாரு jayachandran. பி சுசிலாவுடன் பாடிய மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என்ற பாடலுக்கு மயங்காதவங்க யாராவது இருப்பாங்களா? மனோஜ் கியான் இசையில இணைந்த கைகள் படத்துல அந்தி நேர தென்றல் காற்று என்ற பாடலை எஸ்பிபியோடு சேர்ந்து பாடியிருக்கிறாரு. இப்படி நிறைய பாடல்களை நமக்கு வாரி வழங்கியிருக்கிறாருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பூவே உனக்காக படத்துல கூட ரொம்ப அழகான பாட்டை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ரஹ்மான் இசையில பாத்தீங்கன்னா இவர் இந்தியிலையும் கூட போய் கலக்கிட்டு வந்திருக்கிறாருன்ட்டே சொல்லலாம். நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறாரு. கலை மாமணி விருது, மலையாளத்தில் நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. சில படங்களை இவர் நடிச்சும் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. மலையாளத்திலேயே வந்து உயரிய விருதான ஜேசி டேனியல் விருது, கேரள அரசின் விருது, தேசிய விருதுன்ட்டு பல விருதுகளுக்கு சொந்தக்காரராக பார்க்கப்பட்டவர் இவர். மாயக்குரலால் வசீகரித்த ஜெயச்சந்திரனின் பாடல்களை இன்னைக்கு ராத்திரி வேளையில கேட்டு பாருங்களேன், அதோட அருமையே அப்பதான் தெரியும். jayachandran பாட்டுகள் இன்னைக்கும் வந்து அபூர்வமாயிருக்கு. ஆனா அவர்தான் நம்மிடத்துல இல்லை அப்படின்றத ஏற்றுக்கொள்ளவே முடியல பாருங்களேன். அப்பேற்பட்டவர் காலமாகிவிட்டாருன்னா நம்மளால இதை நம்பவா முடியுது? அன்னருடைய ஆன்மா இளைப்பாறட்டும்.